Agni Driver Helpline ட்ரஸ்டின் சார்பாக உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிதான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு வேர்ல்டில் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம ஓட்டுநர் நண்பர்கள் தான். ஸோ எந்த இடமா இருக்கட்டும், எந்த இலக்காக இருக்கட்டும், அதை தன்னுடைய மனைவி, பிள்ளைகள் இவர்கள் எல்லாத்தையும் மறந்து ஸோ தன்னுடைய கடமைக்காக அவங்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஓட்டுநர்கள் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ வாட்ச் பண்ணி பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவோட முழு விளக்கமும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உங்களை வந்து உடனே வந்து சேரும். ஸோ வருகிற வீடியோவோ உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கோ அல்லது உங்கள் நெருங்கிய குரூப் வட்டாரங்களுக்கோ அதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோ யாருக்காக தானே கேட்குறீங்க? நம்ம விருதுநகர் மாவட்ட ஓட்டுநர்கள் உங்களுக்காக தான். ஸோ விருதுநகர் மாவட்ட ஓட்டுநர்களுக்கா அப்படி என்ன சார் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? வருகிற வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று நமது ஓட்டுநர்களை நேரில் சந்தித்து விருதுநகர் மாவட்டத்துக்கு ஒரு டீமாக நாங்கள் கிளம்பி வரோம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை முதல் மதியம் வரை நம்ம ஓட்டுநர் உறவுகளை சந்தித்து அங்கே ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தலாம்னு இருக்கிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தயாரான முறையில் உங்களை சந்திக்கிறதுக்கு உங்கள் இடத்துக்கே நாங்கள் நேரில் வரோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்டில் கோவை மாவட்டம் மட்டும் கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருந்தும் நிறையா ஓட்டுநர்கள் வந்து நம்ம ட்ரஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம விருதுநகர் மாவட்டத்துலேயும் அநேக ஓட்டுநர்கள் இருக்காங்க. அவரோட நலன்களை கருதி தான் நாங்கள் இப்போ நம்ம மாவட்டத்துக்கே வந்து கையில் எடுத்திருக்கிறோம். ஸோ நம்ம மாவட்டத்தில் உள்ள டிரைவர்ஸ்க்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ ஏன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி ஓட்டுநர்களோட அடிப்படை தேவைன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அது கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஸோ அப்படிப்பட்ட உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு தேவையான எல்லா ஒரு வசதியும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், உங்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களும் உங்கள் கைக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமே. ஸோ உங்களுக்காக பிரத்யேகமாக நாங்கள் ஒரு இன்சூரன்ஸ் காப்பீடு போட்டு தரோம். இந்த இன்சூரன்ஸ் காப்பீடு யாராக இருக்குன்னு கேட்டிங்களா, உங்களுக்கும் உங்களுடைய மனைவிகளுக்கும். திருமணம் ஆகவில்லை என்றால் உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு கொடுக்குறோம். ஸோ இது இன்சூரன்ஸில் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 16,20,000 ரூபாய் பக்கம் அந்த இன்சூரன்ஸில் வந்து காப்பீடு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களை வந்து கவர் செய்யும். எந்தெந்த வகையெல்லாம் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சாலை விபத்தாக இருக்கட்டும், ஒரு திடீர் விபத்தாக இருக்கட்டும், ஒரு திடீர் மருத்துவ செலவாக இருக்கட்டும், திடீர் மரணமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி அநேக காரியங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து அடாப்ஷன் ஆகுது. ஸோ அப்போ குழந்தைங்களுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? குழந்தைங்களுக்கு இருக்குது. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து நாங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிக்கிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு தேவையான படிப்பு செலவு இப்போ ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் தொடங்கிடுவாங்க. ஸோ அதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், ஷூ, பேக்கு எல்லாமே வந்து நாங்கள் வந்து குழந்தைங்களுக்காக வந்து இலவசமாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு திடீர் மருத்துவ செலவு, ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறீங்க, ஒரு 30,000 40,000 வந்துருச்சு, அந்த சூழ்நிலையில் அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூட உங்கள் ட்ரஸ்ட்டோட நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் இந்த தகவலை கொடுத்தீங்கன்னா, அவங்க வந்து டைரெக்டாக உங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்கிறீங்களோ அங்கே வந்து உங்கள் குழந்தைகளை வந்து நேரில் சந்தித்து, ஸோ உங்களுடைய சூழ்நிலைகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம ட்ரஸ்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான மருத்துவ செலவை நாங்கள் எங்கள் ட்ரஸ்ட் மூலியமாகவே எடுத்து உங்களுக்கு நாங்கள் சிறப்பாக அதை பண்ணி கொடுக்குறோம். மற்றும் உங்கள் ஏரியாவில் நடக்கக்கூடிய ஒரு மருத்துவ முகாமாக இருக்கட்டும், அப்படி ஒரு முகாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணுவோம். நீங்கள் மட்டும் கிடையாது, நீங்களும் உங்கள் குடும்பமாய் வந்து கலந்து கொள்ளலாம். உங்கள் அருகாமையில் உள்ள உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த முகாமுக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டு வரலாம். ஸோ இப்போ இந்த முகாம்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர்கள் எங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி வைக்கலாம்ல. ஸோ அது ஓட்டுநர்களாகிய உங்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கும் சேர்த்து தான். ஸோ எங்களை பொறுத்தவரை எல்லா நலத்திட்டங்களும் ஓட்டுநர்கள் மட்டும் கிடையாது, எல்லா பொதுமக்களுக்காகவும் தான் நாங்கள் வந்து எங்களுடைய ட்ரஸ்ட்டை வந்து உருவாக்கி இருக்கிறோம். Everything for everyone, எல்லாருக்கும் எல்லாம். எங்களுடைய நோக்கமே எல்லாமே எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான். ஸோ விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநர்களும் வருகிற செவ்வாய்க்கிழமை நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடத்திற்கு உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம். ஸோ அந்த இடம் இன்றும் 2 நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அப்படி ஒரு அறிவிப்பு வந்தால் கண்டிப்பான முறையில் அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு காணொலி மூலியமாகவோ அல்லது வாய்ஸ் மூலியமாகவோ தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த விருதுநகர் மாவட்டம் அந்த குரூப்பில் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஸோ எல்லாம் அதை பார்த்துக்குங்க. கண்டிப்பான முறையில் எல்லா ஓட்டுநர்களும் கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ அப்படி நீங்கள் வருகிற பட்சத்தில் உங்களுக்கான ஒரு தெளிவான புரிதலும் ஒரு தெளிவான விளக்கமும் எங்களுடைய ட்ரஸ்டில் உள்ள தலைவர்கள் மூலியமாக உங்களுக்கு சிறந்த முறையில் ஒரு கவுன்சிலிங் கொடுக்கப்படும். சார், இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்லேருந்து நிறையா பண்ணியிருக்கிறோம் சார். ஒரு பொது சேவையாக இருக்கட்டும், ஒரு மருத்துவ முகாமாக இருக்கட்டும், ஒரு உதவித்தொகையாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் சிறப்பான முறையில் தான் போயிட்டுருக்குது. ஸோ நம்ம கோவை மாவட்டத்தில் முதல் முதல்ல நம்ம ட்ரஸ்ட்டை தொடங்கி இங்கே அநேக பொது சேவைகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். நம்ம ட்ரஸ்ட்டில் உள்ள அனைத்து சக உறுப்பினர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அநேகர் வந்து பயன்பெற்றாங்க. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லை, கல்வி உதவிக்காக பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவருக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தொகையை வந்து நாங்கள் வந்து டைரெக்டாக காலேஜிலே போயிட்டு அந்த மாணவனுக்கான தொகையை நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இப்படிப்பட்ட நிறையா காரியங்களை வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி காரியங்களை வந்து நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணல. ஸோ நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது. உங்களை டேரெக்டாக உங்களை பார்த்து உங்களுக்கு அந்த இடத்துல அந்த புரிதல் நாங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக புரியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்களும் எங்களை சந்திக்க தயாராக இருந்தால் வருகிற வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று நாங்கள் உங்கள் நேரில் சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஸோ நீங்களும் தயாராக இருங்கள். விரைவில் நாங்கள் சந்திக்கக்கூடிய இடத்தை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நன்றி. ஸோ மறுபடியும் எங்களை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிந்தவரை நம்மளோட வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சார்ந்த ஓட்டுநர் நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.